Nagapattinam மாவட்டம் கன்னித்தோப்பு கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் புரட்டாசி நான்காவது சனிக்கிழமையை முன்னிட்டு திருக்கல்யாண வைபோகம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத சவுந்தரராஜ பெருமாள் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளினர். அங்கு சிறப்பு ஹோமங்கள், மாலை மாற்றும் நிகழ்வு, காப்பு கட்டுதல், கன்னிகா தாரணம், வஸ்திரம் சாத்துதல், பூணூல் அணிவித்தல் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் சீர்வரிசை எடுத்து வர பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க மாங்கல்ய தாரணம் நிகழ்ச்சி நடைபெற்று ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் யத்ரர்வாணி பிரஜாம் உதயேந்திரேந்திராம் தெய்வேந்திரேவாவர்த்ததே ததைவ மாத்ராந்தரம் நாராயணாய. திருமாங்கல்ய தாரணம் ஆக போகுது. அதுக்கு அடுத்தபடியாக உற்சவமூர்த்திக்கு மூலஸ்தானத்தில் திருமாங்கல்ய தாரணம் ஆக போறது. இந்த திருமாங்கல்யத்தை பார்த்து இந்த திருமாங்கல்ய தாரணம் ஆகும்போது ஓம் யுகம் யத்ராம ஜெகமே திரேதாந்ததேவதம் ஜம்போமத்தியபாகம் யுகயம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத்.